போடா ரெண்டு பேரும் போடா.
போட்டு போ. இழுத்து போ, இழுத்து போ. சின்ன மாடு விறகு கூட இருக்கு, இழுத்து போ. இழு வண்டியா அண்ணே, பஞ்சாயத்து வண்டி போங்க. முதலாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜிபி சாமி நினைவாக ரெட்டவயல் தங்கம். இரண்டாவதாக தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக GPM brothers Jaya Sreelan brothers Vathalaikadu Varshini. நார்மலா போ. மூன்றாவதாக கண்டாடிபட்டி கூத்தன் நினைவாக திருவத்தவன் கோபிகாஸ்ரீ மணிமுத்தம்பலம். நான்காவது வடக்கூர் முத்துமாரியம்மன் AKM முருத்தான உறவுகள் கொடிக்குளம் நினைவாக ஜிபி சாத்தியையா. இரட்டவைகள் தங்கம் நினைவாக நீலகண்டன். போட்டி வருகின்ற சாரதி ஈட்டி பிரதர் வாத்தலைகாடு வர்ஷினி.
வா வேண்டாம் முன்னாடி.
போட்டி வருகின்ற சாரதி பாடுவாங்கொள்ளை நாகராஜ் பாலாஜி. மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி
ஆ வீராயிரம் வரல, ஒன்றாண்டாரு. அப்புறம் லைட் லைட் அவுட் லைட் அவுட்.
முதமாடு நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜி சாமி ஐயா போட்டுக்கார். இரண்டாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக திருவத்தேவன் கோபிகா மணிமுத்தம்பலம். தற்பொழுது மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brothers Kodikulam. தற்பொழுது மூன்றாவதாக சேகர் அம்பலம் இணைந்த கொடிக்குளம் AKM உருத்தான உறவுகள். நான்காவதாக கருப்பட்டி காடு பஸ் கிடக்கியா கவனம், லாரி பஸ் கிடக்கே கவனம், கார்போ கார்போ கார்போ. தற்பொழுது முதலாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக திருவத்தேவன் கோபிகாஸ்ரீ. இரண்டாவதாக நெல்லடிக்காடு கஸ்தூரி நினைவாக ஜிபி சாமி ஐயா. வளத்துல மாத்து லாரி கிட கவனம், லாரி கிட கவனம். பரிசையா கிட கரெக்டா வழுக்கல் விட்டு அது கிடைக்கியா மாடு வளத்திலே வரட்டும். தற்பொழுது நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி சிவகங்கை சீமை செல்லப்பாண்டி அப்பளம். இன்னும் மாறணும், மாடு வளத்துல ஃபுல்லா மாறணும்.
இவ்வளோ மாலை விட்டுருங்க.
அதான் நான் நிப்பாட்டுறேன். ஓரம் கட்டி.
மதமாடு கிட்டாடிப்பட்டி கூத்த நினைவாக திருவத்தோகன் கோபிகாஸ்ரீ மணிமுத்தம்பலம்.
ஏய் போடு போடு ஓடு ஓடு. ஸ்லோ பாடு. ஸ்லோ ஸ்லோ பண்ணு. மாடை மாற்று. ஓட்டு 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 ஓட்டு. அதான் ஓட்டு ஓட்டு போ. ஆமாம் ப்ரோ.
நான்காவதாக கோலகனார் வயல் ஸ்ரீதரன் முடச்சிக்காடு கொண்டவையனார்.
நாகராஜ் நினைவாக.
இரு. ஆ பாப்போம். ஆ பாப்போம்.
ஆம்புலன்ஸ் வெளியே விடுங்க. பாலசுந்தரன் ஆம்புலன்ஸ் வெளியே விடுங்க. மாட்டா இடது பக்கம் பாத்துங்க. ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க. எங்கடா ஒரு பக்கம் விடுங்க. நம்ம கார் போ. உயிர் காக்கும் ஆம்புலன்ஸை விட்டுருவோம் முதல்ல. வந்துருங்க, விட்டுருங்க, போயிருங்க. உயிர் காக்கும் ஆம்புலன்ஸ் போகட்டும். தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். போட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் பச்சத்துண்டு பாலா. முரசிக்காடு பட்டவையனார் நாகராஜம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா.
வந்தா 8 தான்.
மரக்காவிலசை குமரேஸ்வரியம்மன் ஏற்கனவே முருத்தான உறவுகள் கொடிக்குளம் பொன்காடு சேகரம்பலம். நான்காவதாக கண்டாடிப்பட்டி கூத்தன் நினைவாக காடு எங்கன திருப்பணும்னு இடம் சொல்லுங்க. ரிலீஸ் பண்ணனே. ஐஸ் பிளான்ட்ல திருப்பணுமா? மாடு திருப்ப ரெடியா நிக்கிறா பாருங்க. இவங்களை பார்த்துட்டாலே நம்ம முன்னாடி திருப்பிடணும்.
பாலாக்கு இன்னைக்கு ஆயுசு குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏய் அண்ணா தம்பி நான் ஒரு பைக் அதான் வந்த மாதிரி சும்மா வந்தே மாதிரி சைடில் ஸ்லோவாக போ.
எம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ஆட்சியுடன்.
அப்படியே
நான்காவதாக கண்டாடிபட்டி கூட்ட நினைவாக திருவத்தோவன் கோபிகாஸ்ரீ மணிமுத்தம்பலம்.
குதிரையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. குதிரையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பைக்கு முழு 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 வந்துடுறேன். கம்பி யாருமே காணாம ஸ்லோ ஸ்லோ. ஏய் அவனை போய் விரட்டிட்டு போனா இங்கே வீடியோ எடுத்து அவன் வீடியோ எடுத்துக்காது.
மொதமாடு வடக்கூர் முத்துமாரியம்மன் குருசாமி உறவுகள் AKM brother Kodikulam Ponkadu Sekarambalam.
ஓடு ஓடு போயிடும்.
இரண்டாவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன். மூன்றாவதாக சோழகனார்வயல் சுபிதரன்.
பாடிட்டு வாங்க.
காரை ஒதுக்கிங்க. தற்பொழுது முதலாவதாக வடக்கூர்.
போயிட்டாங்க.
பேரிகார்டு கவனம் கவனம் கவனம். பேரிகார்டு ஓதிக்கிறீங்க, விரட்டு ஓட்டிங்க, பேருக்காரு கவனம். சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா சோழகனார் வயலா? தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன், இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு பட்டவையனார் நாகராஜம்பலம் நினைவாக. முதமாடு சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற ஜாரதி கரணிவாசல் பாலசுந்தரம் பாலா. இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக பட்டவையனார். முடச்சிக்காடு நாகராஜம்பலம் நினைவாக பட்டவையனார்.
ஆ
மூன்றாவதாக வடக்கூர் முத்துமாரி
வருஷம் இருந்தா அது வரா இழுக்க. இது எத்தனை அஞ்சாவது? இரு இரு பிரபா, இரு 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 இரு.
இது நான் சீட்டுக்கு வரான்னு நினைச்சிட்டு வந்துட்டு பாரு.
ஓட்டு ஓட்டு போயிடும். ஓட்டு ஓட்டு போயிடும். போ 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 போடா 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 போலாம் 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 போலாம். ஓட்டு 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 லைட்டாக ஓட்டு.
நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன், முடச்சிக்காடு பட்டவையனார் நாகராஜம்பலம் நினைவாக. நாங்க பார்க்கையில மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி திருவத்தேவன் வந்துச்சு. முதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் அவர்களுடைய மாடு. கழனிவாசல் பாலசுந்தரம், வீரராகவபுரம் பச்சத்துண்டு பாலா ஓட்டுற மாடு. வருகின்ற ஜாரதி கழனிவாசல் இளையராஜா மரக்காவலசை குமரேசன். பச ஒதுக்கு, பச விடாத ஒதுக்கு,
பிரபா ஸ்லோவா போ.
அட பச ஒதுக்குங்க.
பிரபா ஸ்லோவா, பிரபா ஸ்லோவா போ.
பெருசு ஓட்டுங்க ரெண்டு பேரும். சிவகங்கை சீமையா சோழகனார் வயல் சிபிதரனா பாலசுந்தரமா இளையராஜாவா?
முதமாடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன்.
பாலா சோழ பாலா பாலா.
இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் முடத்திக்காடு பட்டவையனார் நாகராஜம்பலம் நினைவாக. நாங்க பார்க்கையில மூன்றாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நினைவாக திருவத்தேவன் கோபிதாசிரி மணிமுத்தம்பலம்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஏய், பைக் எடுங்க.
உங்க ஊருக்கார யாப்பா வந்துட்டு இருக்கு வெளியில உள்ள
அப்பா குத்தி போடாதா. கொடியா கொடியா கொடியா. அண்ணா அண்ணா ஓரம் பண்ணுங்க. நாங்க இங்கிட்டு வாங்க. இதை எப்படி பாக்குறது? வீடியோக்கே தெரியல வண்டி வர்றது. ஏய் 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 தம்பி யாரா அது? இரியா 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 இரியா. போடு போடு, கொடியாங்கப்பா கொடியாங்கப்பா.
வருது வருது, ஓரம் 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 ஓரம்.
ஓடிடு.
ஆ ஆ.